இன்றைய Seithigalai Urakka Solvom.
வணக்கம். Seithigalai Urakka Solvom. டால்பின்கள் கூட்டம் கூட்டமாக துள்ளி குதித்தன. ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா தொண்டி கடலோரப் பகுதிகளில் இன்று டால்பின்கள் கூட்டம் கூட்டமாக துள்ளி குதித்து விளையாடின. இந்த அற்புதமான காட்சி அப்பகுதி மக்களை வெகுவாக கவர்ந்தது. பொதுவாக அரிதாகவே நிகழும் இத்தகைய நிகழ்வு இன்று பல டால்பின்கள் ஒரே நேரத்தில் துள்ளி குதித்து நீந்தியது காண்போரை வியப்பில் ஆழ்த்தியது. இந்த அரிய காட்சியை அப்பகுதி மக்கள் மிகுந்த மகிழ்ச்சியுடன் கண்டு ரசித்தனர். இத்தகைய ஒரு நிகழ்வு, அதாவது இவ்வளவு பெரிய எண்ணிக்கையிலான டால்பின்கள் ஒரே நேரத்தில் கடலோரப் பகுதிக்கு வந்து துள்ளி குதிப்பது இதுவே முதல் முறை என்று அப்பகுதி மக்கள் ஆச்சரியத்துடன் தெரிவித்தனர். இந்த இயற்கை நிகழ்வு அப்பகுதி மக்களிடையே பெரும் உற்சாகத்தை ஏற்படுத்தியது.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.